ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்களே. ஆமாங்க, காதி காட்டன் சாரீ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் இந்த சம்மருக்கெல்லாம் இந்த மாதிரி பியூர் காதி காட்டன் சாரீஸ் எல்லாம் உடுத்துனீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காது. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இதுல நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதில் இருக்கிற டிசைனை ஜூம் பண்ணி காட்டியிருக்கோம் பாருங்க. எவ்வளோ அழகான க்யூட்டான பொன்வண்டு டிசைனில் எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்கோங்க. அதுவும் மல்டி கலர் த்ரெட்டை யூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டு பக்கமுமே இந்த புடவைக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் வந்துருங்க. எல்லா சேரீக்கும் இந்த சேரீக்கு மேட்ச் பண்ணி டெசில்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். எல்லா சேரீலையுமே ப்ளவுஸோட வந்துருங்க. எதுலேயுமே ஓப்பன் பண்ணி காட்டல. ஆனால் எல்லா சேரீக்குமே இந்த சேரீக்கு மேட்சாக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துருங்க. இந்த புடவையெல்லாம் இப்படி சும்மா விரிச்சு பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அழகா நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு இந்த புடவையெல்லாம் உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. ரொம்ப ஹை லுக்காக இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற saree colour light grey colour சாரீங்க. இந்த லைட் கிரே கலர் சாரீக்கு பார்த்தீங்கன்னா ரெட் கலர்லையும் பிளாக் கலர்லையும் அப்படி மல்டி கலர் த்ரெட்டு யூஸ் பண்ணி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்குற சாரீ கலர் வந்துங்க டபுள் டோன் கலருங்க. இது வெந்தய கலரும் சொல்லலாம், லைட் மஸ்டர்ட் கலரும் சொல்லலாங்க. டபுள் கலர் வர்றதுனால கலர் கரெக்டாக சொல்ல முடியலைங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற saree colour dark olive green colour சாரீங்க. எங்கள் கடைக்கு நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைன்லாம் பார்த்து எடுத்துக்கலாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேர்லேயே வரலாங்க. நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு வேணுங்கிற பட்ஜெட்டில் வேணுங்கிற கலரில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் தாங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இப்போ நம்ம பார்க்கறது செரி ரெட் கலர் சாரீங்க. இந்த ரெட் கலர் சாரீக்கு பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் பார்டர் கொடுத்துருக்கோம். டெசில்ஸும் இதுக்கு கான்ட்ராஸ்டாக எல்லோ கலர்லேயே கொடுத்துருக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.